இப்போ
வேலை இல்லாத பசங்க ஆனா அவனா ஒரு செல்ல தூக்கிறானுங்க.
என்னடா பிடிச்சியாடா?
ஆ பிடிச்சேன் பிடிச்சேன். காலைல ரெண்டு கிளி பிடிச்சேன், மூணு மணி பிடிச்சேன்.
ஆ இப்போ கடலில் மீன் வராததுனால இவங்க எல்லாருமே தூண்டி போட்டு மீனை பிடிக்கிறாங்க.
இந்த புனாக்கு பேச்செல்லாம் கேட்டுட்டு கிடக்காதீங்க. எல்லாரும் பிடிக்கிறதே சும்மா இவனை ஒரு வீடியோ எடுத்து போட்டு பாக்குறாங்க. தயவு செஞ்சு லைக்கை மட்டும் பண்றாதீங்க. மூஞ்சிக்கெல்லாம் சரியில்லை அவனுக்கு.
பாருங்க, எல்லாம் மீ மீனை பிடிச்சது. இவங்கெல்லாம் ஆடியன்ஸு. அவங்க இந்த தூ தூண்டி போகிறத பார்த்து இவங்கெல்லாம் என்கரேஜ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவர் எப்போவுமே வள வள பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். இவர் தான் இருக்கிறதுலே அதிக மீன் பிடிச்சவர். இப்போ இவருக்கு மீன் வருது.
பசுமாடு படத்துல விட வந்துடுமா ஒரு போஸ்ட்.
ஆ மீனை தூக்குறாரு.
இவன் அது
ஆ இது பேர் கிளி மீனுங்க. எங்கள் ஊரில் கடலூர் சைடில் நாங்கள் இதெல்லாம் கிளி மீனுன்னு தான் சொல்லுவோம். நல்லா மீனோட சைஸை பாருங்கள். ஆ
இது கொஞ்சம் நல்லா கடிங்க. இது
எல்லாரும் ஆண்டு விட்டுருப்பான். எவன் ஊரு விடுறான், எவன் வாங்க ஆண்டு விட்டுருப்பான் ஊரு விடுறான்.
ஆ தம்பி இப்போ மீனை தூக்க போகிறான். ஆ ஆ கொடு, எடுத்து கொடுங்க ஐயா. அந்த டிபார்ட்மெண்ட்டு நமக்கு வேணாம்.
சுத்துங்க.
ஆ தம்பி தூக்கிறான் கிளி மீன்.
ஆமா வந்துட்டு
அத்துட்டு ஒரு மீன் தூக்குறாங்க. ஆ இதுவும் கிளி மீன் தாங்க. இப்போ லாஞ்சை ஸ்டார்ட் பண்ணதுனால எல்லாருமே சுற்றி வைக்கிறாங்க. ம் இப்போ தூண்டி போட்டதுனால எல்லாத்துக்கும் டயர்டாகிருக்கும். அதனால தர்பீஸ் எடுத்து சாப்பிட போகிறாங்க.
இதுக்கு பேர் வாட்டர் மிலான். இதுல வந்து வாட்டர் அதிகமா இருக்கிறதுனால இது பேர் வாட்டர் மிலான். பாத்துங்க, இது பேர் தர்பூசணி கிடையாது, வாட்டர் மிலான். இதுல என்ன இருக்குன்னா ரெட் கலர்ல வாட்டர் அதிகமா இருக்கும். அதனால தான் அவன் வச்சான் வாட்டர் மிலான்னு சொல்லிட்டு. பாத்துங்க, இது சாப்பிடுங்க, தெம்பா இருக்குங்க.
ஆ ம் பீஸ் போட்டு வெட்ட போகிறாங்க. இப்போ பீஸ் போட்டு வெட்ட போகிறாங்க.
தட்டு இல்ல, பெரிய தட்டுங்க.
உனக்கு தெரியுதா? உனக்கு தெரியுதா? பெரியப்பா அது ஏ கண்ணா, இதை தட்டு ஒண்ணு
இப்போ நம்ம லாஞ்சில் வந்து தர்பீஸை வெட்டி சாப்பிட போகிறோம்.
அவன் வந்து பண்ணனா?
எல்லாம் ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட போகிறாங்க. அவங்க சிகப்பாக இருக்கிறத எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் போய் முன்னாடி தள்ளிட்டு வாங்க போங்க. எல்லாமே அதே கலர் தான்.
ஆ, இது கலர் வரும். இது நான் பாக்கெட்ல வச்சு தான் வீட்டுக்கு எடுத்து போவேன். அது கூட எல்லாரும் கூட எல்லாரும் கூட எல்லாரும் கூட எல்லாரும்
போய் எல்லாரும் கொடுத்துருவானா? எல்லாரும் கொடுத்துருவானா?
ஏய் குடுறா.
எல்லாருக்கும் போய் கொடுத்துருவா.
ஆள் சாப்பிடுவாங்க பார்த்து ஒரு ஆளா பாருங்க. அஞ்சு பேரா? பாதி கொடு. எப்படியாவது வெட்டி தானே சாப்பிட போறீங்க.